வழிமுறைகள் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்காங்க. எப்படி விடுபடுற வழி பின்னாடி வரும். முதல்ல இந்த பெருமை எவ்வளவு கடுமையான விஷயம், அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம் என்பதை பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஐயாமு தஷ்ரீக்ல கடைசி ஹஜ் இருக்கு இல்லையா, அந்த கடைசி ஒரு ஹஜ் தான் செஞ்சாங்க, அது கடைசி ஹஜ்னு பேரு. அவங்களுடைய கடைசி ஹஜ்ல சொல்றாங்க, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, அலா இன்ன ரப்பக்கும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒருத்தன் தான். ஓ இன்ன அபாக்கும் வாஹித், உங்களுடைய தந்தையும் ஒருவர் தான். உங்களை படைச்ச இறைவனும் ஒருத்தன் தான். உங்களுடைய தகப்பன் யாரு? ஆதம்ங்கிற ஒருத்தர் தான். உங்க அத்தனை பேருக்கு ஒரே ஒரு தகப்பன் தான். லா ஃபதுல லி அரபியின் அலா அஜமியின், எனவே அரபு மொழி பேசுறவனுக்கு வேற மொழி பேசுபவனை விட எந்த சிறப்பும் கிடையாது. ஏன்? அவனுக்கு அப்பா வந்து ஆதம் தான், இவனுக்கு அப்பா வந்து அத்தா வந்து யார்? ஆதம் தான். ரெண்டு பேரும் ஆதம் என்கிற ஒருத்தருக்கு பிறந்திருக்கும் பொழுது இவர் அரபி பேசுறதுனால ஒசந்தவர், அவருக்கு அரபி தெரியாதனால தாழ்ந்தவர்ங்கிறது கிடையாது என்று சொல்றாங்க. அதே மாதிரி ஒலாலி அஜமியின் அல அரபியின், அஜமி இருக்கான்ல வேற அரபி இல்லாதவன், அவனுக்கு அரபியோட சிறப்பும் கிடையாது. அரபிக்கு மற்றவனோட சிறப்பும் கிடையாது, மற்றவனுக்கு அரபியோட சிறப்பும் கிடையாது. ஒலாலி அஹ்மர அல அஸ்வத, சிவப்பாக இருப்பவனுக்கு கருப்பாக இருப்பவனை விட சிறப்பு கிடையாது, அதெல்லாம் ஒரு சிறப்பும் கிடையாது. ஒல அஸ்வத அல அஹ்மர, அப்ப சிவந்தவனை விட கருத்தவனுக்காக சிறப்பு இருக்கான்னு அதுவும் கிடையாது. கருப்பனுக்கு வெள்ளையனோட சிறப்பு இல்லை, வெள்ளையனுக்கு கருப்பனை விட சிறப்பு இல்லை. எல்லாருமே ஒரு தகப்பனுக்கு இந்த பெருமை ஒழிக்கிறது சொல்றாங்க. பெருமை ஒழித்து கட்டுவதற்காக வேண்டி உன்னை படைச்சது ஒருத்தன், ஒருத்தனால் அனைவரும் தயாரிக்கப்பட்டு என்ன பெருமை? என்னைய படைச்சதும் உன்னைய படைச்சிருக்கான், அப்புறம் நீ என்ன பெருமை அடிக்கிற? அப்ப உனக்கும் எனக்கும் ஒரு ரப்பு ஒருத்தன் படைத்திருக்கும் பொழுது, ஒரு தயாரிப்பாக இருக்கும் பொழுது பெருமை அடிக்க நியாயம் இல்லை. ரெண்டு பேருடைய மூளை யாரு? அல்ல ரெண்டு ஜோடியை படைச்சு விட்டுருந்து ரெண்டா பிரிச்சிருந்தா கூட நாங்க அந்த பண்ணுக்கு நாங்க இந்த பண்ணுன்னு சொல்லிக் கொள்ளலாம். ஒரு ஜோடியை படைக்கிறோம், அவர் வழியா தம்பிட்டு பேரும் பிறக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அனைவரும் அங்கவே முடிகிறோம். இப்ப எப்படி சிறப்பு நமக்கு இருக்கு பிறப்பால? அதை சொல்லிவிட்டு சொல்றாங்க, மொழியில சிறப்பு கிடையாது, நிறத்தில் சிறப்பு கிடையாது, இந்த ரெண்டை தான் சொல்றாங்க. அதோட முடிவா சொல்றாங்க, இல்லா பி தக்வா, தக்வாவை கொண்டுதானே தவிர சிறப்பு கிடையாது. சிறப்பு இருக்குது. ஒரு அரபி தக்வா உள்ளவனா, இரையச்சம் உள்ளவனாக இருந்தால், அரபி அல்லாதவன் இரையச்சம் இல்லாம இருந்தா அப்போ வசந்தவன் சொல்லிக்க. அரபிங்கிறதுக்காக அந்த உயர்வு கிடையாது, இறைவனை அஞ்சுகிற காரணத்தினால். அப்ப அல்லாவுக்கு பயந்து நடப்பதில் தான் உயர்வு இருக்கே தவிர மொழியினால கிடையாது, நிறத்தினால கிடையாது என்று சொன்னால் இதெல்லாம் எதுக்குரிய போதனை? இதெல்லாம் மனுஷன் பெருமடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள். எது மொழி? நாங்கள் எல்லாம் கல் தோண்டி மண் தோன்றாம காலத்திலிருந்து பெருமை அடிப்பானுவோ, எல்லா மொழி காரணம். எந்த மொழி பேசுறவனாக இருந்தாலும் சரி, பிற மொழியை தாழ்த்தி தன் மொழியை உயர்த்தி பேசக்கூடிய அந்த நோய் எல்லாத்தையும் இருக்கிறது. அரபிட்ட ஜாஸ்தியா இருந்தது.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்பட்ட அந்த காலத்தில் அரபியர்கள்ட்ட தமிழர்கள்ட்ட நம்ம காண்றோமே வெறி, மொழி வெறி, அதையெல்லாம் மிஞ்சக்கூடிய வெறி அவர்களுக்கு இருந்தது. அவங்கள்ட்ட போய் தான் சொல்றாங்க, உன் மொழிக்கு சிறப்பு இல்லைன்னு. நீ அரபினே சிறந்தவனா, அரபி இல்லாதவன் தாழ்ந்தவனா? அதுக்கு இங்க இடம் கிடையாது, Islam த்தில் இடம் கிடையாது என்று சொல்லி எச்சரிக்கை பண்றாங்க. இது முஸ்னத் Ahmed ல 23,536வது Hadhees இல் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம ஒருத்தன் பெருமை தன்னை உயர்ந்தவன் நினைச்சுக்கிறான். அழகுனால உசந்தவன், ஆற்றல்ல உசந்தவன், திறமையினால உசந்தவன், பணத்தினால உசந்தவன், பதவினால உசந்தவன் ஒரு மனிதன் தன்னை பற்றி நினைக்கிற. ஆனால் யாரெல்லாம் உசந்தவன் நினைக்கிறியோ, யாரை விட உசந்தவன் நினைக்கிறியோ, அல்லாட்ட கணக்கு வேறையா இருக்கும் அப்படின்னு ஒரு வசனத்தில் எச்சரிக்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின், ஒரு சமுதாயம் ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பரிகசிக்க வேண்டாம். கேலி செய்யறோம் இல்லையா, ஒரு குரூப் இந்த குரூப்போடு அந்த குரூப் சிறந்தது என்று பரிகசிக்க வேண்டாம். அசா ஐயகூனு ஹைரம் மின்ஹும், நீங்கள் யாரை பரிகசிக்கிறீர்களோ அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கக்கூடும் அல்லாஹ்விடத்தில். நீங்க ஒரு சாரார நீங்க கேலி பண்றீங்க, நீங்க கேலி பண்ற உங்களை விட அவன் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவனாக இருந்தால் என்ன செய்வீங்க? ஒலா நிசாவும் மின் நிசாயின் அசா ஐயகுன்ன ஹைரம் மின்ஹுன்ன, எந்த பெண்களும் எந்த பெண்களையும் நீங்கள் கேலி செய்து விடாதீர்கள். ஏன்? கேலி செய்யப்பட்ட பெண்கள் கேலி செய்த பெண்களை விட சிறந்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் இருப்பார்கள். ஒலா தனாபசு பில் அல்காப், பட்ட பெயர் சொல்லி குத்தி காட்டாது. இதெல்லாம் பின்னாடி தனியா சொல்லுவோம். பட்ட பெயர் சொல்றது, கேலி பேசுறதுன்னு பொதுவா அந்த தீய குணங்களை பேசுவோம். இது எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, நம்ம யாரை யார் மீது பெருமை அடிக்கிறோமோ, யாரை விட ஒசத்தி என்று நம்மளை பற்றி கருதி கொள்கிறோமோ, அவன் அல்லாட்ட சிறந்தவனாயிருவான். நம்ம கேலி பண்ண ஆளுக்கு தாழ்ந்தவனா போய் நிற்போம். அப்படியெல்லாம் இருக்கிறதை கருத்தில் கொண்டோமையானால் அல்லாட்ட நம்ம எடுபடுவோமா நினைத்தோமையானால் பெருமை ஓடி போய்விடும். அதுக்காகத்தான் அல்லாஹ் இது வந்து ஹுஜராத் 49வது சூறாவுல 11வது வசனத்தை சொல்லி காட்டுகிறான்.